பொள்ளாச்சியில் புனரமைக்கப்பட்ட சுத்திகரிப்பு நிலையத்தை துவக்கி வைத்தார் நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன். kovai மாவட்டம் பொள்ளாச்சி நகர முப்பத்தி ஆறு வார்டுகளில் வசிக்கும் பொதுமக்களின் குடிநீர் தேவையை தீர்ப்பதற்காக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டு மின் மோட்டார் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று பணிகள் முடிவுற்றது. சுத்திகரிப்பு நிலையத்தை நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், கமிஷனர் சுப்பையா ஆகியோர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நகரமன்ற தலைவர்,
பொள்ளாச்சி நகராட்சியில் மக்கள் தொகை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகரித்திருக்கிறது. அதுக்கு ஏற்றவாறு வாட்டர் சப்ளை அந்த அளவுக்கு வந்து அதுக்குண்டான ஸ்கீம்ஸோ புது ஸ்கீம்ஸோ இல்லை இம்ப்ரூவ்மெண்ட்ஸோ எதுவுமே வந்து கடந்த ஆட்சியில் வந்து அவங்க வந்து பண்ணலை. ஆனால் இப்போது நாம் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் அதுக்குண்டான உபகரணங்கள் motor, panels, valve, interlink valves, transformer எல்லாமே வாங்கி இன்றைக்கி வந்து அதுக்குண்டான ப்ராஜெக்ட்ஸை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதனால் பொள்ளாச்சி நகராட்சியில் இருக்கிற முப்பத்தாறு வார்டு மக்களும் வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் வாட்டர் சப்ளை வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
பயன்பெறுவார்.